இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதரர்களே, சகோதரிகளே, யூபிலி ஆண்டினுடைய கருத்துருவாகிய அனைவரும் இணைந்து பயணிக்கிற கூட்டியக்க திரு அவையினுடைய ஒட்டுமொத்த சிந்தனையாகிய எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக இறையாட்சி நோக்கி பயணம் செய்ய அழைக்கப்படுகிறோம். எதிர்நோக்கினுடைய திருப்பயணிகளாக இருக்கிறவர்கள் கொண்டிருக்க வேண்டிய குணாதிசயங்களிலே ஒன்றுதான் நம்பிக்கையில் உறுதி பெறுதல். எது நம்பிக்கை? மனிதனுடைய வாழ்க்கையில் அடிப்படை நம்பிக்கையாக இருக்க வேண்டும். மறைந்த சூரியன் மறுநாள் கிழக்கு வானத்திலே தலைநிமிரும் என்கிற நம்பிக்கையோடு படுக்கப் போகிறவர்கள்தான் அடுத்த நாள் உதயத்தை காண்பார்கள். அலை பாய்கிற கடலில் அலை போகின்ற புயலிலே பத்திரமாக பயணம் நடத்தி மீன் பிடிக்கச் சென்ற கணவன் திரும்பி வருவான் என்று நம்பிக்கையோடு மனைவியும் பிள்ளைகளும் கரையிலே காத்திருக்கிறார்கள். முட்டைக்குள்ளே ஒட்டியிருக்கிற கோழி குஞ்சு இந்த உலகத்தை எட்டி பார்ப்பதற்காக முட்டை ஓட்டை தட்டிக்கொண்டே இருக்கிறது, நம்பிக்கையோடு காத்திருக்கிறது. நம்பிக்கையிலே வாழ்வதற்காகவும் அந்த நம்பிக்கையிலே உறுதி வருவதற்காகவும் அழைக்கப்படுகிறோம். விவிலிய மாந்தர்களை பார்த்தால் அவர்கள் நம்பிக்கையின் மாந்தர்களாக இருக்கிறார்கள். நம்பிக்கையின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் ஆபிரகாம். இஸ்ராயேல் மக்களுடைய அடையாளமாக இருக்கிற ஆபிரகாம் கடவுளுடைய வார்த்தையை கால் புள்ளி கூட தவறாமல் அப்படியே ஏற்றுக்கொள்கிறார். நம்மிடத்திலே ஒருவர் நல்லதற்காக ஒன்றை சொன்னால் அவன் என்ன சொல்லுவது, நாம் என்ன கேட்பது என்று எதிர்கேள்வி கேட்போம். ஆனால் கடவுள் ஆபிரகாமிடத்திலே உன்னுடைய ஊரையும் உறவையும் உடமையும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நான் காட்டுகிற நாட்டுக்கு புறப்பட்டு போய் என்று சொன்ன நேரத்தில் கடவுள் மீது கொண்ட நம்பிக்கையால் ஏன் எதற்கு என்று எதிர்வினா எழுப்பவே இல்லை. கடவுள் சொன்னார், நான் கேட்கிறேன் என்று அவர் பாட்டிற்கு போகிறார். முதிர்ந்த வயதிலே உனக்கு குழந்தை தரப்படும், வானத்து விண்மீன்களைப் போல கடல் மணல்களைப் போல உன்னுடைய சந்ததிகள் ஆகும் என்று சொன்ன நேரத்தில் வயது முதிர்ந்தாகிவிட்டது, இனி குழந்தை வருவதற்கான சாத்தியம் இல்லை என்று அவர் அறிந்திருந்தாலும் கூட கடவுளால் ஆகாதது எதுவும் இல்லை என்று மனதிற்குள்ளே இறை நம்பிக்கையை விதைத்த காரணத்தால் இறைவன் சொன்னால் நடக்கும் என்று நம்பினார்.
அப்படி கோடையின் மழையைப் போல பூத்த குறிஞ்சி மலர்தான் ஈசாக்கு. ஒரே மகன், அதுவும் நீண்ட தவத்திற்கு பிறந்த தவப்புதல்வன். அப்படிப்பட்ட மகனை நீ எனக்கு பலியிட வேண்டும் என்று கடவுள் சொன்னபோது, கடவுளே நீர் கருணையின் பெட்டகமா இல்லை கொடுமையின் சின்னமா என்று அவர் குதர்க்கமாக கேட்கவில்லை. கடவுள் கேட்டார் என்பதற்காக பலிப்பொருளாக தன்னுடைய மகனை மலைக்கு சுமந்து கொண்டு கடவுளுக்கு பலி செலுத்துவதற்கு தயாராக இருக்கிறார். அப்படிப்பட்ட நம்பிக்கையைத்தான் நாம் இன்றைக்கு வாழ்வதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். விவிலியத்திலே பார்க்கிற மனிதர்களெல்லாம் கடவுள் மீது எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் நம்பிக்கை வைத்தவர்கள். மோசே என்கிற மனிதனை பார்க்கின்றோம். இஸ்ரேல் மக்களுடைய விடுதலை நாயகனாக, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமை குரலாக இருப்பதற்கு என்ன காரணம்? அவரையும் இறைவன் அழைக்கின்றார். பச்சை செடி கொடி பற்றி எரிகிறது, அங்கே இறைவன் தோன்றுகிறார். கடவுள் மோசேயை அழைக்கிறார். இஸ்ராயேல் மக்களை அழைத்து வருவதற்கு நீதான் தகுந்த ஆள் என்று சொன்ன நேரத்தில் கடவுள் சொன்னார் என்பதற்காக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று மனம் ஒத்துக்கொண்டாலும் ஒரு தயக்கம், ஒரு கலக்கம், மனதற்குள்ளே ஒரு பயம். காரணம், இஸ்ராயலிலே சண்டையிட்டு கொண்டு தன் இனத்தானை ஒருவன் அடித்தான் என்பதற்காக அவனை வீழ்த்திவிட்டு ஒளிந்து வந்திருக்கிறார் மோசே. அப்படிப்பட்ட நாட்டுக்கு, எகிப்துக்கு திரும்பவும் போவதா? அது எப்படி? என் நிலைமை என்ன ஆகும்? பார்வோன் என்னை பார்த்தால் தொலைத்து விடுவானே என்று மனதிற்குள் சங்கடம்தான். என்றாலும் கடவுள் சொன்னார், அந்த நம்பிக்கையிலே உறுதிப்படுத்தினார். அதனுடைய விளைவாகத்தான் இறைவனுடைய கருவியாக இஸ்ரேல் மக்களை எகிப்திலிருந்து பாலும் தேனும் வழிந்தோடிய கானான் நாட்டுக்கு, வாக்களிக்கப்பட்ட நாட்டுக்கு நாற்பது ஆண்டுகள் பயணம் நடத்தி கொண்டு வந்து சேர்க்கிறார். ஆகவே இறைவனை நம்ப வேண்டும். இறைவனை நம்புகிற பொழுது நாம் பயனுள்ள கருவிகளாக இருப்போம். அதுபோல ஹபாக்கு என்கிற இறைவாக்கினர், இறைவாக்கினர்கள் எல்லோருமே நம்பிக்கையை நடவு செய்தவர்கள்தான். ஆகாது, கூடாது, முடியாது, நடக்காது, இருக்காது என்று எதிர்மறை எண்ணங்களால் மனிதர்கள் ஓய்ந்து போயிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நேரத்திலேதான் முகில் விடுத்து வெளிக்கிளம்புகிற முழுமதியைப் போல நம்பிக்கையை ஊற்றுகிற விதமாக இறைவாக்கினர்கள் வெளிப்படுகிறார்கள். காரணம், இஸ்ரேல் நாடு பல பேருடைய அடிமைத்தனங்களுக்கு ஆளாக்கப்பட்ட நாடு.
மக்கள் பல்வேறு நாடுகளில் அகதிகளாக நாடு கடத்தப்பட்டார்கள். அவர்களுக்கென்று அரசன் இல்லை. அப்படி அத்திப்பூத்தார் போல வந்த அரசர்களும் ஓய்ந்து விட்டார்கள், ஒழிந்து விட்டார்கள். மக்கள் நாடில்லாமல் நாதி இல்லாமல் தெரு தெருவாக அகதிகளாக தெரிந்த நேரத்திலேதான் ஒரு நம்பிக்கையினுடைய ஒளி கீற்றாக புறப்படுகிற அபாக்கு மனிதர்களுக்கு நம்பிக்கையை ஊட்டுகிறார். தங்களுடைய வாழ்விலும் வசந்தம் பிறக்கும் என்று அவநம்பிக்கையிலே இருந்த மனிதர்களுக்கு நம்பிக்கையை ஊட்டுகிறார். இன்னொரு இறைவாக்கினரை பார்க்கிறோம். அவர்தான் எரேமியா. அவர் நம்பிக்கையை முற்றிலுமே துறந்தவராக இருந்தார். இறைவன் அவரை அழைக்கிற நேரத்தில், ஐயோ நான் சிறுபிள்ளை ஆயிற்றே என்று அவர் தயங்குகிறார். சிறுபிள்ளை என்று சொல்லாதே, உன் தாயின் உதரத்திலே உன்னை தேர்ந்தெடுத்தோம் என்று கொள்ளுகிறார். ஐயோ எனக்கு பேச வராது, திக்குவாய் ஆயிற்றே என்று சொல்லுகிற நேரத்தில் திக்குகிற நாவையும் திருத்துகிற பேராற்றல் இறை வார்த்தைக்கு உண்டு. என் வார்த்தையை உன் வாயிலே வைத்தோம், இடித்து தகர்க்கவும் கட்டி எழுப்பவும் நட்டு வைக்கவும் பிடுங்கி பறிக்கவும் உன்னை ஏற்படுத்தினோம் என்று நம்பிக்கையை மாத்திரமல்ல, அந்த நம்பிக்கையையும் உறுதிப்படுத்துகிறார். எரேமியா தயங்கிய நேரத்தில் மக்கள் என்னை ஏற்றுக்கொள்வார்களா, நான் சொல்வதை அவர்கள் கேட்பார்களா என்று அவர் தயங்கிய நேரத்தில் இறைவன் நம்பிக்கையை ஊட்டுகிறார். இப்படி விவிலிய மாந்தர்கள் எல்லோரும் நம்பிக்கையை ஊட்டுகிறவர்களாக இருக்கிறார். ஆகவேதான் புதிய ஏற்பாட்டிலே புறப்பட்டு வருகின்ற இயேசுவினுடைய ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத அப்போஸ்தலன் திருத்தூதன் பவுல் சட்டத்தை முறையாக பயின்ற பயின்றவர். கமாலியேல் என்கிற சட்ட அறிஞனிடத்திலே சட்டத்தை பயின்றது மாத்திரமல்ல, சட்டத்தின் வழியாகத்தான் எல்லாம் சாத்தியமாகும் என்று நினைத்து கொண்டு சட்டத்தை மீறுகிறவர்கள் இறைவனுக்கும் ஆட்சியாளனுக்கும் ஏற்புடையவர்கள் அல்ல என்று நினைத்த காரணத்தால் தொடக்க கால கிறித்தவர்கள் அவர்கள் சட்டத்திற்கு பணிந்து போகவில்லை. இயேசுவுக்காகத்தான் தங்கள் வாழ்வை அர்ப்பணித்தார்கள். சட்டத்துக்கு ஒத்துப்போகவில்லை என்று கருதிய காரணத்தால் அவர்களை ஒழித்து விட வேண்டும் என்று அவர் சவுலாக புறப்பட்டார். அப்படிப்பட்ட சவுல் இறைவனாலே ஆட்கொள்ளப்பட்டு இயேசுவாலே தடுத்து ஆட்கொள்ளப்பட்டு தன்னுடைய கருவியாக மாற்றிய காரணத்தால் அவர் சொல்லுகிற வார்த்தையை கேட்கிறோம். ரோமாபுரியிலே இருக்கிறவர்களெல்லாம் சட்டத்தை கால் புள்ளி அரை புள்ளி எந்த புள்ளியும் இல்லாமல் அப்படியே பின்பற்றுகிறவர்கள். உலக வரலாற்றில் ரோமை சாம்ராஜ்யம் அரச நிலைகளிலே படைகளிலே சட்டத்தை கை கொள்ளுவதிலே பல்வேறு அறிஞர்களை கொண்ட அந்த இனம். ஆகவே அந்த மக்களுக்கு எழுதுகிற பொழுது எதை குறிப்பிடுகிறார்? நாம் கடவுளுக்கு எப்படி ஏற்புடையவராகிறோம் என்றால் சட்டங்களையும் சம்பிரதாயங்களையும் பின்பற்றுவதால் அல்ல, இயேசுவின் மீது வைக்கிற நம்பிக்கையால் தான் நாம் கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆகிறோம் என்பதை ரோமையருக்கு எழுதிய கடிதத்திலே மாத்திரமல்ல, அவருடைய அத்தனை கடிதங்களிலும் அந்த கருத்தை அவர் வலியுறுத்துவார். காரணம், அந்த பவுல் யார் மீது கொண்ட நம்பிக்கையால் வந்தார்? அன்பு மிக்க சகோதர சகோதரிகளே, நாம் கிறிஸ்தவர்கள்தான். காலம் வழங்கிய கற்பக விருட்சம் கத்தோலிக்க திரு அவையினுடைய உறுப்பினர்கள்தான். நம்முடைய அன்றாட செயல்பாடுகளை பார்த்தால் நமக்கு இறை நம்பிக்கை இருக்கிறதா, அந்த நம்பிக்கையிலே உறுதி பெற்றிருக்கிறோமா என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். பவுல் சட்டத்தை அறிந்து சட்டத்தால் தான் எல்லாம் சாத்தியம் என்பதை ஆணித்தரமாக நம்பிய பிறகு இயேசு என்கிற ஒப்பற்ற அந்த வார்த்தைக்காக தன் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுகிறார். வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கிறார் என்று தன்னை மாற்றிக்கொள்ளுகிறார். தான் பெற்ற கல்வியையும் அறிவையும் ஞானத்தையும் இயேசுவின் பொருட்டு அதை குப்பை என கருதுகிறேன் என்று தூக்கி எறிகிறார். நாம் இயேசுவின் மீது கொள்ளுகிற நம்பிக்கை இன்றைக்கு இயேசுவின் மீது கொள்ளுகிற நம்பிக்கையா? ஞாயிற்றுக்கிழமை நற்கருணை வாங்குவது, திங்கட்கிழமை தெருவிலே சண்டை போடுவது, செவ்வாய்க்கிழமை செய்யக்கூடாதவற்றையெல்லாம் செய்வது, புதன்கிழமை புரளி பேசுவது, வியாழக்கிழமை வியாபாரத்திலே சண்டை உண்டாக்குவது, வெள்ளிக்கிழமை வீட்டுக்குள்ளே கலகம் ஏற்படுத்துவது, சனிக்கிழமை சகுன சாஸ்திரங்கள் ஜோதிடமெல்லாம் பார்ப்பது, மாலையானால் எந்த கலக்கமும் இல்லாமல் பாவசங்கீர்த்தனத்திற்கு போவது, மறுபடியும் எந்த வெக்கமும் கூச்சமும் இல்லாமல் கைகளை நீட்டி நற்கருணையை வாங்குவது, இதுதான் நம்முடைய நம்பிக்கையின் வாழ்க்கையா? ஞாயிறு திருப்பலியிலே பக்தி பற்றுதலோடு பங்கேற்போம். அது முடிந்த பிறகு பதினோரு மணிக்கு எவனாவது ஒருவன் கூடாரத்திலே கொக்கரிக்கிறான், சோத்திரம் சோத்திரம் என்று உலகத்திற்கு ஓத்திரத்தை உண்டாக்குகிறான். அங்கேதான் அவர்கள் நம்பிக்கையோடு போகிறார்கள். நாம் வாங்கிய நற்கருணையிலே ஏதாவது பலன் இருக்குமா? நாம் வாங்கிய திருமுழுக்கு வலு உள்ளதா? அதைவிட எந்த சாக்கடையிலாவது மூழ்கி ஸ்நானம் வாங்கினால்தான், பத்தில் ஒன்றை கொண்டு அவனிடத்திலே கொடுத்தால்தான், கழுத்திலே கிடக்கிற தாலியை கொண்டு கர்த்தருடைய பெயராலே கூவுகிறவனுடைய அந்த பெட்டியிலே போட்டால்தான் நமக்கு வாழ்வு கிடைக்கும் என்று அவநம்பிக்கைகளிலே திரிகிறோமே, இது நம்பிக்கையா? நம்முடைய வாழ்க்கை கிறிஸ்தவ வாழ்க்கை நம்பிக்கையிலே போகிறதா? கத்தோலிக்க திரு அவையை, ஏக பரிசுத்த கத்தோலிக்க அப்போஸ்தலிக்க திருத்தவையை, ஒரே திருமுழுக்கை நம்புகிறேன் என்று ஞாயிற்றுக்கிழமைகளிலே அறிக்கையிடுகிறோம். அதை வாழ்க்கையிலே மறந்தே விடுகிறோம். ஆகவேதான் நம்முடைய நம்பிக்கை ஊசலாடுகிறது, தள்ளாட்டம் போடுகிறது. காரணம், இந்த காரியம் கர்த்தராலே வந்தது என்று கல்யாண சீட்டிலே அடிப்பார்கள். அதுக்கு கீழே மன நேரம் பத்தரைக்கு மேல் பதினொன்னரை ககமுள்ள சுப வேளை. அது என்ன கர்த்தருடைய லஞ்சு பிரேக்கா?
அதுக்கு பிறகோ முந்தியோ கட்டுனா கழுத்தில் தாலி நிற்காதா? நாமெல்லாம் வாழுகிற வாழ்க்கை நம்பிக்கையின் வாழ்க்கையா? கர்த்தரே இவ்வீட்டின் தலைவர் என்று வாயிலே எழுதி போட்டுவிட்டு அது பக்கத்திலேயே சாம்பாரிலே கிடக்க வேண்டிய கும்பளங்காயையும் சீனிக்காரத்தையும் தொங்க விட்டு கொண்டு சோத்துக்கத்தாழையும் வீடுகளிலே ஒரு பக்கம் மிக்கேல் சம்மனசு, ஒரு பக்கம் செபஸ்தியார், ஒரு பக்கம் அந்தோனியார், இன்னொரு பக்கத்திலே படிகாரம் என்கிற சீனிக்காரம். இதுதான் நாம் பெற்ற விசுவாசமா? இதை சாதாரண சாமானியர்கள் செய்தால் கூட அவர்கள் தெரியாமல் செய்கிறார்கள் என்று விட்டுவிடலாம். பெயருக்கு பின்னால் ஆங்கில எழுத்துக்கள் அத்தனையும் வரிசையாக இருக்கிறபடியாக எம்ஏ, எம்ஃபில், எம்எஸ்சி இதெல்லாம் படித்துவிட்டு அவன் வீட்டிலையும் சீனிக்காரம் தொங்கிக் கொண்டே இருக்கிறது. நான் வீடு சந்திக்க செல்லுகிற பொழுது என்னுடைய பயமெல்லாம் சாலையில் வண்டி ஓட்டுவது போலல்ல ஹெல்மெட் போடுவது. சில வீடுகளுக்கு போகும்போது ஹெல்மெட்டுகளோடு தான் போக வேண்டும். கெட்டி போட்டிருக்கிற கும்பளங்காயோ சீனிக்காரமோ மண்டையிலே விழுந்தால் என்ன ஆகும் என்கிற பயம்தானே தவிர வேறொன்றுமில்லை. ஆகவே நம்முடைய நம்பிக்கை எங்கே போகிறது? இயேசுவின் மீது உள்ள நம்பிக்கையிலே பவுல் தன்னுடைய எல்லாவற்றையும் தூக்கி குப்பையனை எறிகிறேன் என்று சொன்னார். இன்றைக்கு இயேசுவிலே திருமுழுக்கு பெற்ற நாம் நம்முடைய மூடத்தனங்கள், முட்டாள்தனங்கள் இவற்றையெல்லாம் விட்டுவிடுகிறோமா? அருள் பணியாளர் வந்துதான் நம்முடைய வீட்டை அர்ச்சிக்க வேண்டும், வீட்டுக்கு அடிக்கல் நாட்ட வேண்டும் என்று நீங்கள் காட்டுகிற நம்பிக்கையிலே எனக்கு சில சந்தேகங்கள் உண்டு. காரணம், சில ஊர்களிலே நான் பார்த்திருக்கிறேன், நம்மை இத்தனை மணிக்கு வரணும் பார்கள். சரி, அவர்களுடைய நம்பிக்கையை எதற்கு கெடுக்க வேண்டும் என்று அவர்கள் அழைத்த நேரத்திலே போனால் நமக்கு முன்னாலே அங்கே ஒரு ஆசாரி வந்து பூசாரியாக மாறி அவர் மஞ்சள் தண்ணியெல்லாம் தெளித்து விட்டு ஒரு பூசையை முடித்து விட்டு அவர் போயிருப்பார். அவரே வச்சு முடிச்சிருக்கலாமே, என்ன ஏன் கூப்பிட்டேன்னா? இல்லை, அவரும் செய்யட்டும் நீங்களும் செய்யட்டும். எவ்வளவு பெரிய நம்பிக்கை. சில பேர் மிக்கேல் அதிதூதருடைய காலையும் தொடுவார்கள், அதுக்கு கீழே கிடக்கிற சாத்தானுடைய காலையும் தொடுவார்கள். எட்டாமல் இருப்பதனால்தான், அவர்கள் குட்டையாக இருப்பதனால் அது எட்டவில்லையோ என்பதல்ல. அங்கே போனால் அவர் பார்த்து கொள்ளட்டும், இங்கே போனால் இவர் பார்த்து கொள்ளட்டும் என்கிற நல்ல நம்பிக்கையிலே தான் நாம் இருக்கிறோம். நம்முடைய குடும்ப வாழ்க்கையிலே நம்பிக்கை எப்படி இருக்கிறது? ஒரு திருமணத்தை ஏற்பாடு செய்வதற்கு முன்னால் ஆயிரம் பேரை கேட்பதிலே தப்பில்லை, ஐயாயிரம் பேர் பேரை விசாரிப்பதிலே தப்பில்லை. ஆனால் நம்மால் என்ன பண்ணுகிறான்? நல்ல சம்பந்தம் என்று முன்ன பின்ன விசாரிக்காமல் கட்டி விடுவது. கல்யாணம் முடிஞ்ச பிறகுதான் விசாரிக்க தொடங்குகிறான். சில வீடுகளிலே நம்பிக்கை எப்படி என்றால், ரெண்டு மூன்று குழந்தைகள் பிறந்த பிறகு மூத்த பயல்கிட்ட தாய் சொல்லி விடுகிறாள், கொப்பை எங்கே போகிறான்னு பாரு, அந்த மூணாவது வீட்டுக்காக போகிறான் பார்த்துட்டு வந்து சொல்லு. குழந்தைகளை வேவு பார்க்கின்ற சிஐடி அதிகாரிகளாக நியமிப்பது நியாயம்தானா? நான் முன்பு பணியாற்றிய ஒரு பங்கிலே ஒரு குடும்பம், ஒரு பெண்மணி தினமும் திருப்பலிக்கு தவறாமல் வருவார். வருகிற போதெல்லாம் அலைபேசி அவருடைய இடுப்பிலே சொருகிக் கொண்டே வருவார். ஆலய வாசல்கள் எல்லாவற்றிலும் எழுதி போட்டிருக்கிறார்கள், அலைபேசியை அணைத்து வைக்கவும். ஆனால் இந்த அம்மா நடுப்பூசை நேரத்திலும் மணி அடிப்பது போல அவருடைய இடுப்பிலே இருக்கிற அலைபேசி ஒலித்து கொண்டே இருக்கும். ஒரு நாள் நான் கேட்டேன், அம்மா இந்த பூசைக்கு வர்ற நேரத்திலேயாவது இந்த இளவை கொஞ்சம் நிறுத்தி வைக்கக்கூடாதா? எத்தனை முறை சொல்லியாகிவிட்டது. அந்த பெண்மணி என்னிடத்திலே சோகமாக சொன்னார், என்னுடைய கணவர் தொலைவிடத்திலே இராணுவத்திலே இருக்கிறார், அரை மணி நேரத்திற்கு ஒரு முறை என்னை அழைப்பார், ஆகவே தான் நான் வைத்திருக்கிறேன் என்று அவர் சொன்னார். எனக்கு ஆச்சரியம் என்னவென்றால், வரலாற்றிலே போனபார்ட் நெப்போலியன் போர்க்களத்திலே கூட தன்னுடைய மனைவியும் காதலியுமான ஜோஸ்பினாவை எப்போதும் காதல் கடிதம் எழுதி எழுதியே தன்னுடைய பொழுதை கழித்தவன். போர்க்களத்திலே கூட எதிரிகளை எதிர்கொள்ளுகிற நேரத்திலே கூட தன்னுடைய மனதிலே மனதிலே நினைத்து கொண்டு மனைவியை நினைத்து கொண்டு கடிதம் வரைவான். அன்றைக்கு செல்போன்களெல்லாம் இல்லாத காரணத்தால் கடிதங்களிலே கழித்தான். இந்த இராணுவ வீரன் நெப்போலியனுக்கு பிறகு எனக்கு தெரிந்து அந்த போர்க்களத்திலே கூட தன்னுடைய மனைவிக்கு அரை மணி நேரத்திற்கு ஒரு முறை தொலை பேசுகிறானே என்று நினைத்து கொண்டேன். அவர் சொன்னா, நீங்கள் நினைக்கிறது மாதிரியெல்லாம் இல்லை, அவங்க ஒரு சந்தேக பிராணி, நான் எங்கே இருக்கேன்னது ஆலோட்டம் பார்க்கறதுக்காகத்தான் பாடிக்கிறான். நான் இந்த போனை எடுக்கவில்லை என்னால் என்ன ஆகும்னா, எதிர் வீட்டில் உள்ளவளுக்கு ஃபோன் பண்ணி அவள் எங்கேடி கேட்டுருவா, அவள் ஏற்கனவே என்ன எப்படியெல்லாம் போட்டு கொடுக்கலான்னு இருக்கிறா, ஆகவே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி என்னுடைய கதையெல்லாம் சொல்லி விடுவாள். ஆகவே தான் இந்த இளவை சாவு வீடென்றாலும் சடங்கு வீடென்றாலும் எல்லா வீட்டுக்கும் கோயிலுக்கும் கொண்டே வருகிறேன் என்று அவள் பாவமாக சொன்னாள். இப்படியும் குடும்பங்களிலே இருக்கிறார்களே என்று நான் நினைத்தேன். திரும்பி வருகிற போது எங்கள் உபதேசியார், அவர்தான் உளவுத்துறை அதிகாரி போன்றவர். பல ஊர்களிலே கோள் மூட்டுவதும் குழப்பங்களை உண்டாக்குவதும் அந்த புனிதமான பணியை பல உபதேசியார்கள் செய்வதுண்டு. எங்கள் ஊர் உபதேசியாரும் அன்றைக்கு அவர் என்கிட்ட சொன்னார், அவ சொன்னதை பார்த்து என்னதோ கண்ணகி கண்ணீர் வடிக்கிறதை போல நீங்கள் நம்பிவிட்டீர்களா? இவகிட்ட மூணு செல்லும் அஞ்சு சிம் கார்டும் இருக்குது. அந்த மிலிட்ரிக்காரனுக்கு ஒரு நம்பர் தான் தெரியும், மீதி நம்பரெல்லாம் மற்றவங்களுக்கு தான், ஊருக்காரனுங்களுக்கு தெரியும். ஆகவே நம்பாதீர்கள் என்று என்னிடத்திலே சொன்னார். உதேசியாரே, கோயிலில் ஜெபமும் மணியும் தானே உம்முடைய வேலை, ஊருக்காரருடைய செல் நம்பரும் சிம் கார்டுகளும் உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்டேன். அவர் சொன்னார், நான் தான் அப்பப்போ அதில் ரீசார்ஜ் பண்ணுவேன், டாப்அப் பண்ணுவேன், எனக்கு அஞ்சோ பத்தோ தருவா என்று எங்கள் உபதேசியார் சைடு பிசினஸை மறைக்காமல் சொன்னார். குடும்பங்கள் உருப்படுமா? அவன் இவளை சந்தேகப்பட, இவன் அவளை சந்தேகப்பட, இப்படி வாழ்க்கை சந்தேகத்திலே போனால் எப்படி நிலை வரும்? நாம் நம்பிக்கையிலே தான் வாழ்க்கை நடத்த வேண்டும். நாம் சார்ந்திருக்கின்ற அந்த சமூகத்தை நம்ப வேண்டும், சமயத்தை நம்ப வேண்டும், நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற கொள்கைகளிலே நம்பிக்கை வைக்க வேண்டும். நாம் தொடர்ந்து முயற்சிக்கின்றோம். முயற்சித்தால் முயற்சி திருவினை ஆக்கும் என்கிற நம்பிக்கை நம்மை நலப்படுத்த வேண்டும். சாத்தியம் எப்படி என்று நாம் நினைக்கலாம். ஆண்டவர் இயேசுவிடத்திலே அவர்கள் கேட்கிறார்கள், எங்களால் முடியலையே, உங்களால் எப்படி முடிகிறது? நம்பிக்கை இருக்க வேண்டும். ஒரு காரியத்தை முடிப்பதற்கு நம்பிக்கை அடிப்படையிலே வர வேண்டும். நம்மகிட்ட நம்பிக்கை வருகிறதா? சில ஆண்டுகளுக்கு முன்பு நான் சென்னைக்கு போவதற்காக ஒரு பேருந்திலே போனேன். பேருந்து ஓட்டுநருடைய அடுத்த இருக்கையிலே அமர்ந்திருந்தேன். கூட்டமாக வேறு இருந்தது. ஒரு வயதானவர் ஒரு பையோடு வந்தார். அவருக்கு இடம் தர வேண்டும் என்று இன்னொரு இடத்திலே பரிந்து பேசி கண்டக்டரிடத்திலே சொல்லி என் அருகிலே அவருக்கு அந்த இருக்கையை பெற்று தந்தேன். ஆனால் அவர் இருக்காமல் ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே இருந்தார். நான் சொன்னேன், பெரியவரே நீங்கள் இருங்கள், வேற ஒருத்தன் வந்து இருந்துருவான் என்று சொன்னேன். இல்லை இல்லை, யோசிக்கிறேன், சென்னைக்கு தானே போகிறீர்கள், இதில் என்ன யோசிக்க வேண்டி இருக்கிறது என்று சொன்னேன். அந்த நேரத்தில் ஏறக்குறைய அந்த ஓட்டுநர் வண்டியை இயக்க தொடங்கிவிட்டார். வண்டி ஸ்டார்ட் ஆகி போகிறதுக்கு நிற்கு. ஏன் இருக்க மாட்டேங்கிறீங்க, வண்டியும் போகுது, இருக்கிறீங்களா போறீங்களா இறங்குறீங்களான்னு. அப்பவுமே யோசிக்கிறேனார். என்ன யோசிக்கிறேன்னு? இல்லை, வண்டி போச்சில் இடிச்சிட்டுனா முதல்ல நம்ம அஞ்சாறு பேர் போயிடுவோமேன்னார். அவர் தொண்ணூறை தொடுகிற தொடுதொடு வயதிலே இருக்கிறார். ஓட்டுகிறவன் ஏறக்குறைய ஒரு முப்பது வயது இருக்கும். அந்த நேரத்தில் எனக்கு ஒரு நாற்பது வயது தான் இருந்திருக்கும். இவர் தொண்ணூறு வயதை தாண்டியவர். வீட்டில் போட்டோன்னு தான் அனுப்பி வைத்திருப்பார்கள். அவர் சொல்லுகிறார், வண்டி இடிச்சுன்னா முதல்ல இது டிரைவருடைய காதிலே விழுந்து அப்படி என்ன ஆயிருக்கும் என்பதை நீங்களே கற்பனை செய்து பார்த்து கொள்ளுங்கள். உலகத்தில் உள்ள எல்லா வார்த்தைகளையும் சொல்லி அந்த ஓட்டுநர் திட்டினார். என் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, வாழ்க்கை என்பது பயணம்தான். கூட வருகிறவர்களை நம்ப வேண்டும், கூட வாழுகிறவர்களை நம்ப வேண்டும், சமூகத்தை நம்ப வேண்டும். மாற்றம் ஒரு நாளில் சாத்தியமில்லை. ஒரு நாள் இந்த உலகம் மாறும் என்பது நம்பிக்கை. அந்த நம்பிக்கைகளிலே தான் வாழ்க்கை இருக்கிறது. அமெரிக்க வரலாற்றை நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும். கருப்பர்கள் அடிமைகளாக மிருகங்களிலும் கேவலமாக அந்த நாட்டிலே நடத்தப்பட்டார்கள். அந்த நேரத்திலே தான் கீழ்வானத்து கதிரவனைப் போல எழுந்த மார்ட்டின் லூத்தர் கிங் கருப்பின தலைவனாக வந்தவர் அந்த மக்களை எல்லாம் ஒன்றிணைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றிலே ஒடுக்கப்பட்ட மக்களாக இருந்த கருப்பர்களை எல்லாம் அமெரிக்காவிலே கூட்டி சேர்த்து ஒரு உரை நிகழ்த்தினார். லட்சக்கணக்கான மக்கள் கூடினார்கள். காவல்துறையால் கட்டுப்படுத்தவே முடியவில்லை. அடிமைகளாக கிடந்தவர்கள் கிளம்பி எழுகிறார்களே என்று சங்கடப்பட்டார்கள். அந்த நேரத்திலே தான் மார்ட்டின் லூத்தர் கிங் என்கிற கருப்பின தலைவன் சொன்னான், I have a dream. வரலாற்றிலே மிக மிக சிறந்த உரை இந்த உரை. எனக்கு ஒரு கனவு இருக்கிறது என்று தொடங்கினான். என்ன கனவென்றால், விலங்குகளை விட கேவலமாக நடத்தப்படுகிற என்னுடைய மக்கள் ஒரு நாள் இந்த வெள்ளை மாளிகையிலே அமர்வார்கள், அதிகார நாற்காலியிலே, அதிபர் நாற்காலியிலே அமர்வார்கள் என்று கர்ஜித்தான். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, கேட்டவர்கள் பல பேர் கற்பனையாக இருக்குமோ என்று நினைத்தார்கள். கனவுகள் தான் பலிக்கும். உள்ளத்து உள்ளல் உயர் உள்ளல் மற்றவை தள்ளினும் தள்ளாமை நன்று என்றார் ஐயன் வள்ளுவர். அறுபத்தி மூன்றிலே மார்ட்டின் லூத்தர் கிங், எனக்கு ஒரு கனவு உண்டு, என் கருப்பின பிள்ளைகள் இந்த வெள்ளை மாளிகையிலே உட்காருவார்கள், அதிபர் நாற்காலியிலே உட்காருவார்கள் என்று அறுபத்தி மூன்றிலே சொன்னார். ஐம்பது ஆண்டுகள் நிறைவேறுவதற்கு முன்னால் இரண்டாயிரத்தி ஏழிலே பராக் ஒபாமா என்கிற கருப்பின தலைவன் மார்ட்டின் லூத்தருடைய நம்பிக்கையின் அடையாளமாக, கனவின் வடிவமாக அமெரிக்காவில் வெள்ளைக்காரர்கள் அமர்ந்து அமர்ந்து அழுக்காக்கி போன அந்த நாற்காலியிலே அமர்ந்தான். ஒரு கருப்பின தலைவன், அடிமைகளாக கிடந்தவன், இந்த ஆற்றல் மிக்க நம்பிக்கையூட்டுகின்ற வார்த்தைகளாலே அவன் உறுதி பெற்று கருப்பின தலைவன் அமெரிக்காவை ஆண்டான். இதுதான் வரலாறு. ஆகவே எதுவும் ஆகாதது சூரியனுக்கு கீழே உலகத்தில் எதுவும் இல்லை, இறைவனால் ஆகாததும் எதுவும் இல்லை. நம்பிக்கை கொள்வோம், நம்பிக்கையோடு வாழ்வோம். நம்பிக்கையோடு நினைத்தால்தான் நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடியும். இன்றில்லை என்றால் நாளை, நாளை இல்லை என்றால் நாளை மறுநாள், நாளை மறுநாள் இல்லை என்றால் என்றாவது ஒரு நாள் விடியும், அது முடியும் என்கிற நம்பிக்கைகளோடு நடைபயில்வோம். அந்த அருளை கேட்டு இந்த பலியிலே தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமீன்.